நா. பார்த்தசாரதி எழுதிய சிறுகதை.
santhipu
காட்சி. பாலு, அதோ அந்த ஏரியிலே படகேறி போவோமா? பயமா இருக்குமே அப்பா. போடா பயந்தாங்குழி, நான் கூட வருகிற போது உனக்கு என்னடா பயம்? சரி அப்பா, போகலாம். கொடைக்கானலின் குளிரில் மிரண்டு என் அருகில் ஒட்டிக்கொண்டு நின்ற பையன் சம்மதத்துக்கு அறிகுறியாய் தலையை ஆட்டினான். முழுக்கை கம்பளி சட்டையும் கனமான நிஜாரும் மப்ளருமாக சேர்ந்து கொண்டு ஐந்து வயது பையனை பெரியவனாக காட்டின. வா பாலு, போகலாம். பையனை கையை பிடித்து அழைத்து கொண்டு ஏரியை நோக்கி கிளம்பினேன். அப்போ என்னடா, என்ன வேணும்? ஏரி ரொம்ப ஆழமா இருக்குமோ? மலர்ந்த விழிகள் இரண்டும் விரிய என்னை நிமிர்ந்து பார்த்து கொண்டே கேட்டான் பாலு. அந்த கண்களையும் அவன் முகத்தையும் பார்க்கிற போது அவள் நினைவு வந்தது. பாவி, எப்படித்தான் இந்த குழந்தையை விட்டு சாக மனம் வந்ததோ? மூன்றரை வருஷ வாழ்க்கை எனக்கு பாரமாக இந்த பையனை விட்டுவிட்டு போய்ச் சேர்ந்தாள். வேண்டுமென்றா போனாள். மரணத்தை வெல்ல நாம் யார்? பையனை மட்டுமா? என் சரோஜா என்னையும் அனாதையாக்கி விட்டுவிட்டு போய்விட்டாள். பாலு தாயில்லாத குழந்தை. நான் மனைவி இழந்த வாலிப வயது தந்தை. அவனுக்கு தாயுறவு இல்லை, எனக்கு மனைவி உறவு இல்லை. இருவரும் இருவேறு விதத்தில் நிராதரவானவர்கள். என்னப்பா, நீ பதில் சொல்ல மாட்டாயா? உனக்கு என் மேல் கோபமா? என்னடா ஏரி ஆழமானு கேட்டாயா? ஆழமானால் நமக்கென்னடா கண்ணு, படகிலே தானே போகப் போகிறோம், ஒரு பயமும் இல்லை. நான் சிந்தனையிலிருந்து விடுபட்டு அவன் கேள்விக்கு பதில் கூறினேன். அவன் பேசாமல் நடந்து வந்தான். தூரத்திலிருந்து பார்க்கும்போதே ஏரியில் கூட்டம் அதிகமாக இருந்தது. வாடகை படகு கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற சந்தேகத்தோடு காலை எட்டி போட்டு துரிதமாக நடந்தேன் நான். அப்பா! ஓ, என்னடா மறுபடியும் தொணதொணவென்று? இல்லேப்பா, இப்போது அம்மா உசுரோடு இருந்தால் நம்மோடு கொடைக்கானலுக்கு வந்திருப்பாள் இல்லையா அப்பா? நீ பேசாமல் வரமாட்டாய்? அவன் கேள்வி புண்ணை கிளறிவிட்டது. வாயை அடக்குவதற்காக இப்படி சத்தம் போட்டேன். என் சத்தத்தை கேட்டு பையன் கப் சிப் என்று அடங்கிவிட்டான். படகுகள் புறப்படும் இடத்தில் ஒரே ஒரு படகு யாரும் வாடகைக்கு பேசாமல் மீதமிருந்தது. அதற்கான வாடகையை கொடுத்துவிட்டு பையனை ஏற்றிக்கொண்டு புறப்பட்டேன். சுற்றிலும் அடர்த்தியான மலைக்காட்சிகளுக்கு நடுவே நீல நிற வில்வெட்டை அளவு கத்தரித்து தைத்தார் போன்ற அந்த ஏரியில் படகில் செல்வது எவ்வளவு பெரிய இன்பம்! சிறிதும் பெரிதுமாக இன்னும் எத்தனையோ படகுகள் ஏரியில் சென்று கொண்டிருந்தன. அப்பா, அப்பா, அதோ அங்கே பாரேன். பையன் சுட்டிக்காட்டிய திசையில் பார்த்தேன். இருபது இருபத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க பெண் ஒருத்தி படகை செலுத்தி கொண்டிருந்தாள். படகில் அவளோடு பாலுவின் வயதையொத்த சிறு பெண் ஒருத்தியும் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அந்த மாமி படகை என்ன வேகமா செலுத்துறா பாரப்பா.
பையனுக்கு குதூகலம் கிளம்பிவிட்டது. அதுக்கென்னடா, நீ பயப்படாமல் இருந்தால் நானும் வேகமாக விடுவேன். என் பதிலை அவன் கவனிக்கவில்லை. அந்த படகையும் அதிலிருந்த சிறு பெண்ணையுமே பார்த்து கொண்டிருந்தான். என் கவனமும் அந்த படகின் மேல் சென்றது. அதை செலுத்திக் கொண்டிருந்தவளை கவனித்தேன் நான். ஆசையால் உந்தப்பட்டு பார்த்த பார்வை அல்ல அது, ஏதோ தற்செயலாக சென்று லயித்த பார்வைதான். இந்த புத்தகத்தில் நாம் படிப்பதற்கு என்ன இருக்கப் போகிறது என்ற அலட்சியத்தோடு பக்கங்களை புரட்டி கொண்டிருக்கும் போது நமக்கு பிடித்தமான ஒன்று அதில் அகப்பட்டு விட்டால் எப்படி இருக்கும்? அந்த நிலைதான் தற்செயலாக சென்ற என் பார்வைக்கும் ஏற்பட்டது. என் கண்கள் சென்ற திசையிலேயே நிலைத்தன. அப்படி ஒன்றும் அவள் பிரமாதமாக அலங்கரித்துக் கொண்டிருக்கவில்லை. வாயில் புடவையும் கருப்பு நிற சோழியும் அணிந்து கொண்டிருந்தாள். செல்வ குடும்பத்துக்கே உரிய கம்பீரமான அழகு. அவள் முகத்தில் படிந்திருந்ததும் வெளிரிய சிவப்பு நிறம், யானை தந்தத்தை போல. நியாயமாக பார்த்தால் அவளுக்கு இருந்த அழகுக்கு இன்னும் எவ்வளவோ அலங்காரம் செய்து கொண்டிருக்கலாம். அதிகம் ஆடம்பரத்தை விரும்பாதவள் போலிருக்கிறது. என்ன எளிமை, என்ன அழகு! என்னப்பா அங்கேயே பார்க்கிற, படகு தள்ளு. நினைவு திரும்பியது. நகராமல் தத்தளித்துக் கொண்டிருந்த படகை துடுப்புகளால் தள்ளினேன். பாலு இன்னும் அந்த படகில் உட்கார்ந்திருந்த சிறுமியையே பார்த்து கொண்டிருந்தான். அப்பா, அந்த பொண்ணு அந்த மாமிக்கு மகளா அப்பா? சி போடா, அந்த மாமியின் தங்கையாக இருக்கும் என்றேன். சிறுமி அவளுக்கு நேர்மாறாக அலங்காரத்தின் சிகரமாக காட்சி அளித்தாள் தோற்றத்தில். பட்டு பாவாடை, வைர நெக்லஸ், இரட்டை பின்னல், தலை தாங்காமல் மல்லிகைப்பூ முதலிய ஆடம்பர அலங்காரங்களால் நிறைந்திருந்தாள் அவள். எங்கள் படகுகள் வேறு வேறு திசையில் பிரிந்தன. படகு சிறிது தூரம் சென்றதும் கீழ்கண்ட சம்பாஷணை அரை குறையாக என் காதில் விழுந்தது. அந்த மாமாவுக்கு பிள்ளையா அவன் என்று கேட்டாள் சிறுமி. சீ போடி, உளராதே. சிறு குழந்தைகளுக்கு ஒரே மாதிரி சந்தேகங்களே எப்போதும் ஏற்படுகின்றன. நான் அதை கேட்டு எனக்குள் மெல்ல சிரித்து கொண்டேன். ஏரியில் சுற்றிவிட்டு படகை கரைக்கு கொண்டு வரும்போது மணி ஐந்தரை. அவளும் அந்த சிறுமியும் எங்களுக்கு முன்பே கரையேறி சென்று விட்டனர். பாலு தூக்க கிறக்கமுற்று தள்ளாடினான். பனியும் குளிரும் அதிகமாகிவிட்டிருந்தன. அவனை இழுத்து கொண்டு தங்கியிருந்த ஹோட்டலை அடையும் போது மணி ஆறேகாலுக்கு மேல் ஆகிவிட்டது. கொடைக்கானலில் அந்த நேரத்தில் குளிருக்கு அடக்கமாக தூங்குவதைத் தவிர வேறு எந்த நல்ல காரியத்தை செய்வதற்கு முடியும்? அதையே நானும் பாலுவும் செய்தோம். அனுமானம். காட்சிக்கு வரம்பு உண்டு, கட்டுப்பாடு உண்டு. அனுமானத்துக்கு இவை இரண்டுமே இல்லை. தூக்கமோ மயக்கமோ இன்றி மனத்தில் தன் நினைவோடு ஏற்படக்கூடிய சொப்பனாவஸ்தைக்குத்தான் அனுமானம் என்ற பெயரோ?
பாலு சிறு குழந்தை. சாப்பிட்டதும் தூங்கிவிட்டான். தூக்கம் வராமல் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தேன் நான். அவள், அவளுடைய அழகு, அவள் படகை செலுத்திய கம்பீரமான கவர்ச்சி, சீ போடி உளராதே என்று தங்கையை கடிந்து கொண்ட இனிய குரல் எல்லாம் நினைவில் மிதந்தன. நான் தங்கியிருந்த அதே லேக் வியூ ஹோட்டலில்தான் அவளும் தங்கியிருந்தாள். அன்று ஏரியிலிருந்து ஹோட்டலுக்கு திரும்பிய உடனே இதை நான் தெரிந்து கொண்டு விட்டேன். அந்த பெண்ணும் அந்த சிறுமியும் தவிர வேறு யாரும் உடன் வந்திருப்பதாக தெரியவில்லை. ஒரு இளவயசு பெண் இப்படி ஒரு சிறுமியோடு தனியாக கொடைக்கானல் சீசனை அனுபவிக்க வந்திருக்கிறாளே, அவளுக்கு என்ன துணிச்சல்? என் மனதில் இப்படி ஒரு கேள்வி. அதனால் என்ன, இந்த காலத்தில் படித்த பெண்கள் தனியாக பிரயாணம் செய்வதுதான் சகஜமாகிவிட்டதே. காலேஜில் படிக்கிற பெண் போலும் வீட்டில் யாரும் துணைக்கு வரக்கூடிய நிலையில் இருந்திருக்க மாட்டார்கள். தங்கையையும் அழைத்து கொண்டு தனியாக கிளம்பியிருப்பாள். இதில் என்ன தப்பு? இப்படி ஒரு அனுமானம். படித்துவிட்டால்தான் என்ன? நெற்றிக்கு பொட்டு வைத்துக் கொள்வது அநாகரிகமா? கைக்கு வளை போட்டுக்கொள்வது அநாகரிகமா? சேச்சே, என்ன படிப்பு வேண்டியிருக்கிறது? நாலெழுத்து படித்துவிட்டால் மங்களமான பழக்க வழக்கங்களை எல்லாம் தலைமொழிகி விடுகிறார்களே. ஆனாலும் துணிச்சல்கார பெண் படகை என்ன லாவகமாக தள்ளுகிறாள். தண்ணீரை கண்டால் மிரண்டு நடுங்குகிற ஆளாக தெரியவில்லை. தூக்க கலக்கத்தில் புரண்டு படுத்த பாலு தன் பிஞ்சு காலால் இடுப்பில் உதைத்தான். போர்வையை இழுத்து அவனுக்கும் எனக்குமாக சேர்த்து போர்த்தி கொண்டேன். எனக்கும் தூக்கம் இமைகளை அழுத்தியது. சிந்தனைகளால் எவ்வளவு நேரம்தான் தூக்கத்தை எதிர்க்க முடியும்? இரண்டையுமே நான் எதிர்க்கவில்லை. தூக்கத்தையும் அனுமதித்து விட்டேன், சிந்தனையையும் அனுமதித்து விட்டேன். நினைவு தூக்கத்தில் இரண்டர கலந்து போய்விட்டது. கனவு. நினைவோடு கூடிய எண்ணத்துக்கு சிந்தனை என்று பெயர். தூக்கத்தில் ஏற்படும் பிரஞ்ஞையற்ற எண்ணத்துக்கும் பெயருண்டா? உண்டானால் கனவு என்பதுதான் அந்த பெயர். மாலை நேரம். கொடைக்கானல் மலை அழகின் ஸ்வர்க்கமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. அங்கங்கே ஹோட்டல்களிலிருந்தும் பங்களாக்களிலிருந்தும் பல நிற பட்டுப்பூச்சிகளைப் போல ஆண்களும் பெண்களுமாக ஏரியில் படகு செலுத்தவும் மலைக்காற்றில் உலாவவும் சினிமா பார்க்கவும் சென்று கொண்டிருந்தனர். நான் பாலுவை அழைத்து கொண்டு ஏரிக்கரைக்கு போகிறேன். அதே சமயத்தில் அந்த அழகியும் தன் தங்கையை அழைத்து கொண்டு வருகிறாள். அதே வெள்ளை கலையுடுத்த கோலம். பாலுவும் சிறுமியும் வெகுநாள் பழகியவர்களைப் போல கை கோர்த்து கொண்டு நடந்து வருகின்றனர். ஆனால் நாங்கள் அப்படி கை கோர்த்து கொண்டு சிரித்து பேசி நடக்க முடியுமா? அவள் யாரோ நான் யாரோ. ஆசை இருக்கலாம். அப்படி செய்ய வேண்டுமென்பது யாருக்கு? எனக்குத்தான், அவளுக்கும் தான். ஏன் இருவருக்குமே இருக்கலாம். எல்லா ஆசைகளையுமே வெளிப்படையாக நிறைவேற்றி கொண்டு விட முடியுமா? பச்சை கற்பூரத்தை பேழைக்குள் பொதிந்து வைத்திருந்தால்தானே வாசனை நிறைந்திருக்கிறது. சில ஆசைகளையும் அதுபோல் அடக்குவது அவசியமாகிறது. நானும் அவளும் சாதாரணமாக சம்பாஷித்து கொண்டு நடந்தோம். இடையிடையே அவசியமான சமயங்களில் அவளுடைய முத்து பல்வரிசை பவளச் சிறையிலிருந்து மெல்ல தோன்றி மறையும். அதாவது அவள் சிரிப்பாள்.
உங்களை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. சிரிக்க சிரிக்க பேசுகிறீர்கள். இந்த வருஷம் கொடைக்கானல் சீசனுக்கு வந்ததில் உங்கள் பழக்கத்தை என்றென்றும் மறக்க மாட்டேன். அவள் புன்னகையோடு என்னை பார்த்து கொண்டே இவ்வாறு கூறுகிறாள். எனக்கும் அப்படித்தான் என்று சிரித்துக்கொண்டே பதில் சொல்கிறேன் நான். நாம் இருவரும் ஜோடியாக ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டால் என்ன? எனக்கு தூக்கி வாரி போடுகிறது. ஆனாலும் மகிழ்ச்சி. யாராவது கரும்பு தின்ன கூலி கேட்பார்களா? மகிழ்வால் பொங்கும் என் மனத்தை சமாளித்துக் கொண்டே, அதற்கென்ன, எடுத்துக்கொண்டால் போயிற்று. பாலுவையும் உன் தங்கையையும் கூட உட்கார்த்து எடுத்துக்கொள்வோம் என்கிறேன். ம்ஹும், கூடாது. நாம் இருவரும் தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, அப்படியே செய்யலாம். இருவரும் ஒரு ஸ்டுடியோவுக்கு சென்று புகைப்படம் எடுத்துக்கொண்டு அதன் பிறகு ஏரிக்கு சென்றோம். இன்றைக்கு நாம் ஒரே படகில் செல்வோம், தனித்தனி படகுகள் வேண்டாம். அவள் கெஞ்சினாள். இல்லை, பார்க்கிறவர்களுக்கு நன்றாக இருக்காது. யாராவது ஏதாவது தவறாக நினைத்துக் கொள்வார்கள். நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. உங்கள் வாழ்க்கை படகிலேயே அருகில் அமர்ந்து ஓட்ட தீர்மானித்து விட்டவளுக்கு இந்த வெறும் படகில் உட்கார தயக்கமா? என்னது, இப்போது நீ பேசுவது மெய்தானா? என்னால் என் காதுகளையே நம்ப முடியவில்லையே. நம்புங்கள், சத்தியமாக நம்புங்கள். நான் உங்களிடம் என்னை ஒப்படைக்கத்தான் போகிறேன். ஆனால் அது என் தவப்பயன். வாருங்கள், ஒரே படகில் போகலாம். குழந்தைகள் அவர்கள் வேண்டாம், கரையிலேயே இருக்கட்டும். ஏன், கூட வரட்டுமே. படகில் இடத்துக்கு பஞ்சமா? தவிர கரையில் குழந்தைகளை பார்த்துக் கொள்வது யார்? உஷ், அதோ பாருங்கள், அவர்களைப் போல நாமும் போக வேண்டும். அவள் சுட்டிக்காட்டிய திசையில் பார்த்தேன். ஒரு சிறு படகில் கணவனும் மனைவியும் போல காணப்பட்ட ஒரு யுவனும் யுவதியும் நெருங்கி உட்கார்ந்து கொண்டிருந்தனர். என் உடலில் பாதாதிகேச பரியந்தம் மயிர் சிலிர்த்தது. அவள் ஆவல் ததும்பும் கண்களால் இமைக்காமல் என்னையே பார்த்து கொண்டிருந்தாள். அந்த பார்வை என்னை வென்றுவிட்டது. சரி, உன் இஷ்டம். குழந்தைகள் இருவரையும் படகு கிளம்பும் இடத்திலிருந்த ஆளிடம் பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு கிளம்பினோம். அப்பா, அப்பா, என்னை மட்டும் விட்டுவிட்டு போறியே, உனக்கு பாவம். பாலு மழலை குரலில் கூப்பாடு போடுகிறான். அந்த சிறுமியும் அவனோடு சேர்ந்து கொண்டு கூப்பாடு போடுகிறாள். நாங்கள் அந்த கூப்பாட்டை காதில் கேட்காதவர்களைப் போல படகை செலுத்துகிறோம். எவ்வளவு மனோரம்யமான நேரம் இது என்று கூறிக்கொண்டே என் தோள்பட்டையில் தலையை சாய்க்கிறாள் அவள். கூந்தல் என் கன்னத்தில் உரசுகிறது. அன்பே, இவை மறக்க முடியாத நிமிஷங்கள். நான் அவள் தலையை கோதிக்கொண்டே இவ்வாறு சொல்கிறேன். இந்த நிமிஷங்கள் இப்படியே ஊழி ஊழியாக நிலைத்துவிட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அவள் தோள்பட்டையில் ஏதோ உறுத்துகிற மாதிரி உணர்ந்து கண் விழித்தேன். விழித்தால் அடடா, அதுவரை நிகழ்ந்ததெல்லாம் வெறும் கனவு. தூக்கத்தில் குழந்தை பாலு தன் காலை தூக்கி என் தோள்பட்டை மேல் போட்டிருந்தான். ஆகா, எத்தகைய இன்பமயமான கனவு!
உண்மை. மறுநாள் மாலை பாலுவை அழைத்து கொண்டு ஏரிக்கரைக்கு போனேன். சொல்லி வைத்தாற்போல் அந்த வெள்ளை கலையுடுத்த மோகினியாளும் தங்கையை அழைத்து கொண்டு வந்திருந்தாள். முதல் நாள் இரவு கனவில் தோன்றி படாத பாடுபடுத்திய அந்த அழகி இப்போது நான் நின்று கொண்டிருந்த பக்கம் சாதாரணமாக திரும்பி பார்த்தாள். அவளோடு இருந்த சிறுமி பாலுவை திரும்பி பார்த்தாள். பாலுவும் அவளை பார்த்தான். இருவருடைய கைகளிலும் சாக்லேட் சுற்றிய வர்ண காகிதங்கள் இருந்தன. காகிதங்களை கப்பல்களாக மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டனர். பெரியவர்களுக்குத்தான் பழகுவதற்கு கூச்சம், சங்கோஜம் இவையெல்லாம் தடையாக குறுக்கிட்டு தொலைக்கின்றன. சிறுவர்கள் இதையெல்லாம் பார்ப்பதில்லை. ஒருவருக்கொருவர் அருகில் நெருங்கி கப்பல்களை உருவாக்கும் வேலையை ஆரம்பித்தனர். இதற்குள் படகுகள் வந்துவிட்டன. நான் படகை பேசி வாடகை கொடுத்துவிட்டு பாலுவை அழைத்து கொண்டு புறப்பட்டேன். அவள் மற்றோர் படகில் தங்கையை அழைத்து கொண்டு புறப்பட்டாள். இரண்டு படகுகளும் அதிகம் விலகாமல் நெருக்கமாகவே சென்று கொண்டிருந்தன. உன் கப்பலை தண்ணீரிலே விடு, என் கப்பலையும் விடுகிறேன். அந்த சிறுமி பாலுவை கூப்பிட்டாள். சரி, இந்தா விட்டுட்டேன், நீயும் விடு. பாலு தன் காகித கப்பலை என் படகுக்கு அருகில் தண்ணீரின் மேல் மிதக்க விட்டான். இதோ நானும் விட்டுவிட்டேன். அந்த பெண்ணும் தன் படகோரமாக காகித கப்பலை மிதக்க விட்டாள். இரண்டு கப்பல்களும் நேர் எதிரெதிரே திசையில் நகர்ந்தன. குழந்தைகளின் இந்த வேடிக்கையை பார்த்து அவள் என்னை நோக்கி முறுவல் பூத்தாள். நானும் பதிலுக்கு புன்முறுவல் செய்தேன். வேறு பேச்சில்லை. குழந்தைகள் காகித கப்பல் விளையாட்டில் நெருக்கமாக ஈடுபட்டிருந்ததால் அவளோ நானோ படகுகளை வேறு திசையில் விலக்கிச் செல்ல முடியவில்லை. நாங்கள் மட்டும் ஜடங்களா? அருகருகே எவ்வளவு நேரம்தான் பேசாமல் வெறுமனே சிரித்து கொண்டு மட்டும் இருக்க முடியும்? அவள்தான் முதலில் பேச்சை தொடங்கினாள். சார், பையன் உங்கள் தம்பியா? ரொம்ப பிரிஸ்கா இருக்கிறானே. இல்லை, என் பையன், தாயில்லா குழந்தை. மென்று விழுங்கிக் கொண்டே பதில் சொல்லிவிட்டு அவள் முகத்தை உற்று பார்த்தேன். அப்பப்பா, அந்த முகத்தில் எவ்வளவு ஏமாற்றம்! கண்கள் ஏன் இப்படி விரிகின்றன? துடுப்பை தள்ளிக்கொண்டிருந்த கை இயக்கமற்று நின்றுவிட்டதே. பாலுவுக்கு நான் தகப்பன் என்று அறிந்தபோது அவளுக்கு ஏன் இவ்வளவு ஆச்சரியமும் ஏமாற்றமும் உண்டாகின்றன? இந்த சிறுமி உங்கள் தங்கையோ என்று நான் கேட்டேன். சட்டென்று அவள் முகபாவம் மாறியது. கன்னங்கள் சிவந்தன. தலை கீழ் நோக்கியது. அவள் கூறிய பதில், இல்லை, என் பெண், தகப்பனில்லாத குழந்தை. என் தலைமேல் வானம் இடிந்து விழுந்தது போல் இருந்தது எனக்கு. அதிர்ச்சியில் துடுப்பை தண்ணீருக்குள்ளேயே நழுவ விட்டுவிட்டேன். இரு படகுகளும் ஸ்தம்பித்து நின்றன. நின்ற வேகத்தில் என் படகடியிலிருந்து ஒரு அலை கிளம்பியது. அலைகளின் கூம்பில் பாலுவும் சிறுமியும் மிதக்கவிட்ட காகித கப்பல்கள் மேலெழும்பி மிதந்தன. அலையும் அலையும் சந்தித்த போது இரு அலைகளுமே வலுவிழந்து பின்னோக்கி திரும்பின. காகித கப்பல்கள் இரண்டும் மூழ்கிவிட்டன. ஐயோ அப்பா, கப்பல் போச்சு, முழுகி போச்சு.
என் பையன் கூச்சல் போட்டான். ஐயோ அம்மா, கப்பல் உள்ளே மூழ்கிடுச்சு! அந்த சிறுமி அவள் தாயை நோக்கி கூப்பாடு போட்டாள். திடீரென்று அவள் படகை வேறு திசையில் திருப்பினாள். நானும் நீரில் மிதந்த துடுப்பை எடுத்து என் படகை எதிர் திசையில் வேகமாக திருப்பினேன். இந்த திடீர் பிரிவின் காரணம் புரியாமல் பாலு என்னையும் சிறுமி அவள் தாயையும் மிரள மிரள பார்த்தனர். படகுகள் எதிரெதிர் கோணத்தில் வெகு தூரம் சென்றுவிட்டன. இடையே பெரிய நீர்ப்பரப்பு. என் இதயத்தை அமுக்கிக் கொண்டிருந்த நீண்ட பெருமூச்சு வெளியேறி காற்றோடு கலந்துவிட்டது. ஏ பாழாய்ப்போன உண்மையே, காட்சியையும் அனுமானத்தையும் கனவுகளையும் விட நீ ஏன் இவ்வளவு கசப்பாக இருக்கிறாய்? எங்கும் என்றும் எந்த யுகத்திலும் நீ இப்படித்தான் மனித சமூகத்தின் கசப்பு மருந்தாக இருந்து பெருமூச்சுகளையும் நிராசைகளையும் ஏக்கங்களையும் ஏமாற்றங்களையும் உற்பத்தி செய்து வருகிறாய். செய் செய், உன்னால் முடிந்தவரையில் செய்து கொண்டிரு.
நா. பார்த்தசாரதி எழுதிய.
Santhipu சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் ஆர்ஜே ஜே எம் Flora.
இதமான கதைகள் கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.